அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் ஆறாவது வீடு. பஞ்சபூத தத்துவப்படி மண் ராசி. மண் ராசி பார்த்திங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம் மூன்று மண் ராசிகள் உண்டு. இந்த மூன்று மண் ராசிகளில் சந்திரபகவானுடைய நட்சத்திரமே முழு ஆளுமை செய்கிறது. இந்த மூன்று ராசிகளில் சந்திரன், புதன், செவ்வாய் உச்சம் அதிபலம் பெறுகிறார்கள். குரு, சுக்கிரன், ராகு நேசம் பெறுகிறார்கள். முதன்மை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் நேசம், முன்னோர்களை குறிக்காட்டக்கூடிய ராகுவும் நேசம் பெறுகிறார்கள். இந்த மண் ராசி மூன்று ராசிகளில். இந்த மூன்று ராசிகளில் புத்திர தோஷம் உள்ள நட்சத்திரம் மூன்று இருக்கிறது. முன் ஜென்ம கர்மா பிராப்தம் நன்றாக இருந்தால், நாம் நல்லது செய்திருந்தால், இந்த காலத்தில் நல்லது செய்தால் நல்ல மனசுக்கு வாழ்க்கை நன்றாக அமையும். கன்னி காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. இது பார்த்திங்கன்னா ஒரு வறண்ட ராசி, மலை சார்ந்த பகுதி, தென்மேற்கு பகுதியை குறிக்கக்கூடியது கன்னி ராசி. பரதேசம், தூரதேசம், சந்நியாசம் போகக்கூடிய யோக பாக்கியம் உள்ள ராசி கன்னி. காதலும் காமமும் மிகுதியான ராசி. கன்னிராசியினுடைய குறியீடு கன்னிப்பெண். கன்னிராசியினுடைய குறியீடு ஒரு கன்னிப்பெண். இந்த மூன்று மண் ராசியில் சந்திரபகவானுடைய முழு 4 பாதமும் மூன்று நட்சத்திரங்களும் முழுமையாக அமர்ந்திருக்கிறது. சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை விட பெண்களே தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் போராடுகிறார்கள். சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அவர்களுடைய பேச்சு நிலையில்லாமல் இருக்கும். காதல் திருமணம் இவர்களுக்கு உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணம் உண்டு. இந்த சந்திரபகவானுடைய நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரம் புத்திர தோஷம் உடையது. முதல் தாரம் பெரும்பாலும் ஒத்து வரவில்லை. பெரும்பாலும் 2 தார திருமணம், இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ஏற்படுகிறது, ஆண்களுக்கும் ஏற்படுகிறது. இதெல்லாம் முன்ஜென்ம கர்மா பிராப்த வழியில் கஷ்டப்படுத்துது. காதல்காரகன், காமக்காரகன், கலத்தரக்காரகன், சிற்றின்ப பேரின்ப ஆடம்பரக்காரகன் சுக்கிரன் நேசம் பெறக்கூடிய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் புத்திக்கும் வித்தைக்கும் நரம்புக்கும் சொல் பேச்சுக்காரகன் புதன் உச்சம் அடைகிறார். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் நேசம் அடையும் போது காதல் எளிதாக வந்துவிடும். பார்த்தேன் ரசித்தேன் அப்படின்னு மிக எளிதில் இவர்களுக்கு காதல் வந்துவிடும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த காதல் கடைசி வரை வருமா? கல்யாணம் பண்ண பிறகு கடைசி வரை வாழ்க்கைக்கு வருமா? இல்லை உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற்றிடுமா? முன்னோர்கள் பெரியோர்கள் பழமொழி சொல்வது போல் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அந்த பழமொழி கரெக்டாக கச்சிதமாக கன்னி ராசி அன்பர்களுக்கு பொருந்தும். ஏன்னா சுக்கிர பகவான் நேசம் அடைகிறார். கன்னி ராசிக்கு 5வது வீட்டிலே குரு நேசம் அடைகிறார். கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே ராகு நேசம் அடைகிறார். அப்போ தாத்தா வழியில் முப்பாட்டன் வழியிலிருந்த முன்ஜென்ம கர்மா பிராப்தம் ஏதோ ஒரு குறை உங்களுக்கு கொண்டு வருகிறது. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா கன்னி லக்னத்திற்கு 12வது வீடு சூரியனுடைய வீடு. கன்னி லக்னத்திற்கு 2வது வீடு சுக்கிரனுடைய வீடு. அங்கே சனி உச்சம் பெறும்போது பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லோரும் இருந்தாலும் கன்னி லக்னக்காரர்களுக்கு முன்னின்று வரன் பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். அவங்க வயது கடந்து நேரடியாக சன்னியாசமாக துறவரம் போகக்கூடிய நிலையும் கன்னி லக்னக்காரர்களுக்கு உண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கு அப்படி இல்லை. காலாகாலத்தில் உங்களை உயர்கல்வி படிக்க வைக்க உடன் பிறந்தவர்கள் உண்டு, பெற்றோர்கள் உண்டு. உங்களுக்கு உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி செய்து கொடுக்க பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் உண்டு. உயர்கல்வி படிக்க வச்சா நன்றாக படிக்கணும், படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிக்கணும். அதை விட்டுட்டு காதல், கல்யாணம். கன்னி ராசி அப்படிங்கிறது ஒரு அழுத்தமான ராசி. கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் தன் வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டு அனுசரித்து போகக்கூடியவர்கள். கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் ஆண்களை அடக்கி ஆள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தன் நினைப்பில் மண் விழுந்து தன் வாழ்க்கையை தானே கெடுத்து கொள்கிறார்கள் கன்னி ராசியில் பிறந்த பெண்கள். பெண் புத்தி பின் புத்தின்னு பழமொழி வந்ததே கன்னி ராசி பெண்களை வைத்து தான்.
பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு பழமொழியை கன்னிராசி பெண்களை வைத்து தான் வந்திருக்க வேண்டும். புதன் புத்தி கூர்மையான கிரகம், இரட்டை தன்மை கொண்ட கிரகம். மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள். தனக்கென வரும்போது, தன்னுடைய வாழ்க்கைன்னு வரும்போது அவசரப்பட்டு முடிவெடுத்துவிட்டு புத்தி வேலை செய்யாமல் தானே குழம்பிக் கொள்ளக்கூடிய நிலை கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், ஆளை பார்த்தா மார்க்கமாக இருக்கா, ஒன்று வண்டவாளமெல்லாம் எப்போ தண்டவாளத்தில் போக போகுதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. அது எல்லா விஷயத்திற்கும் இந்த பழமொழி பொருந்தும். மண் ராசியில் பிறந்த கன்னிராசி அன்பர்கள் மண் பூமியைப் போல் கன்னிராசியில் பிறந்தவர்கள் அழுத்தக்காரர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களிடம் ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடியாது. கம்முன்னு தனிமையில் மூலையில் யாரும் பேசாமல் இவர்களே தனக்குள்ளாகவே யோசித்து கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய ரகசியங்களை யாரும் வெளியில் தெரிந்து கொள்ள முடியாது. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அழுத்தக்காரர்கள் என்று சொல்லலாம். இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிம்பாங்க. இந்த பூனையும் பால் குடிக்கும். மறைக்கும் விஷயத்தில் மன்னாதி மன்னர்கள். காதல் என்பது அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும் ஈர்ப்பு. துணையை தேடிதான் ஆக வேண்டும். இதுதான் இயற்கையின் விதி. மனிதர்களுக்கு சில வரமுறைகள் உண்டு. காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, வீட்டுக்கு பெற்றோர்களுக்கு தெரியாமல் அதை மறைப்பது, இதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பெரிய விஷயம் கிடையாது. யார் ஒருவர் முக்கியமான விஷயங்களை குடும்பத்திற்கு தெரியாமல் மறைக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையும் மறைமுகமாகவே போகிறது. கடைசி வரை கண்ணீர் தான். இப்போ இருக்கின்ற காலத்தில் பெரிய அளவு பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் எதிர்ப்பு சொல்வதில்லை. காதலுக்கு எதிர்ப்பு சொல்வதில்லை. ஏமாற்றணும்னு நினைக்கும் போது தான் விவகாரம் வில்லங்கமாகிறது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பெற்றோர்கள் படிக்க அனுப்புகிறார்கள் என்றால் படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். பெற்றோர்கள் நம்பிக்கையை கெடுப்பவர்கள் பெரும்பாலும் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்களை அழித்து கொள்வதற்கு சமம். யாருக்கும் தெரியாத கல்யாணம் பண்ணும்போது உங்களுடைய வண்டவாளம் யாருக்கும் தெரியாது.
கல்யாணம் பண்ணி 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் கழித்து ஊருக்கே தெரியும் பாருங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏற்றிடும், இப்படியா அப்படியா அப்படின்னு. அதனால் வந்து கன்னிராசி அன்பர்கள், இயற்கையாகவே கன்னிராசிக்கு காதலும் காமமும் அதிகமாக இருக்கிறது. எளிதில் காதல் வயப்படுவீர்கள். காதல் பண்ணி கல்யாணம் பண்ணவுடன் கடைசி வரை வாழ பாருங்க. புதனை போல் இரட்டைத்தன்மையாக மதில் மேல் உள்ள பூனை போல் இங்கிட்டு தாவலாமா அங்கிட்டு தாவலாமா, உங்களுக்கு பிடித்த மாதிரி இல்லை எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னு புதனை போல் மதில் மேல் உக்காந்துக்கிட்டு வாழ்க்கையை நீங்களே ஏமாற்றி கொள்ளாதீங்க. ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு பெரியோர்கள் எல்லாமே அறிந்து புரிந்து தான் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். குடும்பத்தில் பெற்றோர்கள் பார்த்து வைக்கக்கூடிய வரனை திருமணம் செய்து கன்னி ராசி அன்பர்கள் கடைசி வரை காதலித்து நீங்கள் வந்து உங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றாமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.